அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து பழைய வெண்கலம் மற்றும் பித்தளை பொருட்கள் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா வெண்கல பாத்திரமும் பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளாக நம்ம முன்னோர்களாக பயன்படுத்தக்கூடிய பாரம்பரியமான வெண்கல பாத்திரங்கள் போட்டுட்ருக்கோம். ஒன் பை ஒன்னாக அந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம பழைய கூஜா. கூஜாலே வந்து பியூர் பிராண்ட்ஸ் கூஜா, ஒரு டிஃப்ரெண்ட் டைப் கூஜா. பார்க்கவே பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்கும் அந்த கூஜா. வேலைப்பாடுகள் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கை மரம் தான். இந்த வெண்கல கூஜாவில் கை மரம் தான் போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்கள், கை மரம் கூஜாக்குள்ளே எவ்வளோ க்ளீன்டாக இருக்குது பாருங்கள். மரம் பாருங்கள், இந்த மாதிரி கை மரம் போட்டிருக்க கூஜா தான் ஒரிஜினல் பிராண்ட்ஸ் கூஜா. இந்த மாதிரி சவுண்டு வரும். அடுத்து அதிலே பாருங்கள், சின்ன கூஜா. இது வந்து ஒரு 250 ml தான் பிடிக்கும். அதுக்குள்ளே ஒரு சின்ன டம்ளர் பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது டம்ளர். இதுவுமே பார்த்திங்கன்னா பியூர் பிராண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கை மரம். இதே மாதிரி சின்ன வெண்கல கிண்ணம், குட்டி வெண்கல கிண்ணம் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான குட்டி விக்கிரகம் பாருங்கள். ஒரு ராஜாவோட சிலை இது. எவ்வளோ அழகாக முக தத்ரூபமாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். ஸோ இப்போ கொலு டைம் வரப்போகுது. கொலு வைக்கிறவங்க யாருக்காவது தேவைன்னா வாங்கிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம தீபம் எடுக்கிறதுக்காக இதில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு இதுலேருந்து கொஞ்சமாக எண்ணெய் அதில் ஊற்றுவாங்க. இது கேரளாவில் உள்ள பொருள். இதோட பேர் கேரளாவில் பார்த்திங்கன்னா சங்கல வட்டம். ஸோ நம்ம தீபம் காமிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். திருநீர் மடல். இது நம்ம பார்த்திங்கன்னா திருநீர் கொட்டி வைக்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி மூவ் பண்ணிக்கிற மாதிரி மாடலில் இருக்கும் அது. அடுத்து பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்ட நெய் ஜாடி. இதுதாங்க உண்மையான ஒரிஜினல் நெய் ஜாடி. எவ்வளோ தூரம் வெயிட்டாக இருக்குது பாருங்கள் ஜாடி. ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது. நல்ல ஹெவி வெயிட்டு ஜாடி. அதே மாதிரி மூக்கு சொம்பு பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் வச்சுருக்கோம் மூக்கு சொம்புலேயே வித்தியாசமாக.
இதுவுமே பிரான்ஸு தான், எண்ணெய் ஊற்றுறதுக்காக பயன்படுத்தப்பட்டது. பாருங்கள், இதில் எல்லாமே பண்ணிக்கலாம். இது பியூர் வெண்கலம், வாஷ் பண்ணாமல் இருக்குது. நல்ல கனமான வெண்கல பாத்திரம் அது. ஸோ பாயசம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்திக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட் டைப் பாட்டு தான் அது. இங்கே பாருங்கள், பிரான்ஸ்லேயே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் பாருங்கள், கிடைக்காத ஒரு பொருள். அடுத்து இந்த கூஜா பார்த்திங்கன்னா இன்னுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கப்பு இருக்கும் அந்த கூஜாக்குள்ளே. இதுவுமே பிரான்ஸ், ஒரிஜினல் பிரான்ஸு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கூஜா, நல்ல பிரான்ஸு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்ட வெள்ளோடு பாத்திரங்கள். இது பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த மாதிரி சீல் வச்சுருக்கோம். இது யார் எப்போ செஞ்சாங்க, அதாவது ஆசாரிங்க தான் செய்வாங்க அப்போ. ஸோ இதில் போட்டிருக்கு பாருங்கள், எந்த ஆசாரி வேலை செஞ்சுருக்காங்க, எங்கேருந்து வந்திருக்கு, எல்லாமே இது போட்டிருக்கும். நல்ல வெயிட்டாக இருக்குது பாருங்கள் வெள்ளோடு. நீங்கள் பிரான்ஸ்லேயே இந்த மாதிரி சட்டி பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே பாருங்கள், அடுக்கு சட்டி மாடல்லே பார்த்தீங்கன்னா பிரான்ஸு. பிராஸில் தான் இந்த மாதிரி நம்ம நிறையா காமிச்சிருக்கோம். ஆனால் இது பிராஸ் கிடையாது, இது பிரான்ஸு. ஸோ இந்த 4 பாத்திரங்கள் நம்ம பார்த்துட்டோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா பார்க்க எப்படி இருக்குது, வாஷ் பண்ணிட்டிங்கன்னா பளபளன்னு இருக்கக்கூடிய வெண்கல பாத்திரங்கள், ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது அப்படி தான் இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா வெள்ளோடு, கேரள வெள்ளோடு பாருங்கள். இந்த மாதிரி 4 பாதம் வச்சு கைப்பிடி சட்டி போட்டு தூக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் கிடைக்கவே கிடைக்காது, வெள்ளோட்டில் இந்த மாதிரி கிடைக்காது. இது காது சட்டி. அதே மாதிரி படி பாருங்கள், சின்ன குட்டி படி, அதோட பெரிய படி, அதோட பெரிய படி. அதே மாதிரி இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் பாட்டு. வெண்கல சொம்பு.
வெள்ளை வெண்கலம், அது நல்லாயிருக்கும். இதேமாதிரி தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு சின்ன பாட்டு, இதுவும் வெண்கலம் தான். அதே மாதிரி உருளி, இன்னொரு உருளி. சாப்பிட்றதுக்கு பாருங்கள் வெண்கல தட்டு. இதெல்லாம் சாப்பிட்டா நீண்ட ஆரோக்கியத்தோட நல்ல ஒரு இது. கண்டிப்பாக நம்ம சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வெண்கலத்தட்டை பயன்படுத்தும் போது அதோட மாற்றங்கள் நல்லாவே தெரியும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பொலிவாக சாப்பிட்றது. இந்த மாதிரி சின்ன கூஜா பாருங்கள். எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா உள்ள டம்ளர்ஸ் இருக்குது. ஒரு இதில் பார்த்திங்கன்னா சின்ன டம்ளர்ஸ் இருக்கும், இன்னொரு இதில் பார்த்திங்கன்னா இன்னொரு சின்ன டம்ளர்ஸ் இருக்கும், நல்லாவே இருக்கும். ஸோ நிக்கல் கோட் பண்ண டம்ளர் உள்ள இருக்குது. இப்படி மடக்கி வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள் bronze ஜக்கு. இந்த வாட்டர் ஜக்கில் பார்த்தீங்கன்னா பிராஸ் தான் பார்த்துருப்பீங்க. இது பியூர் bronze, ஒரு 3 கிலோ வெயிட் இருக்கும் bronze ஜக்கு. அடுத்து சின்ன பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணெண்ணெய் விளக்கு. அபிஷேக தட்டுலேயே பாருங்கள் முறி அபிஷேக தட்டு. நீங்கள் ரெகுலராக அபிஷேகம் பண்ணணும் சாமிக்கு அப்படின்னு இல்லைங்க. நீங்கள் வந்து மாதத்தில் ஒரு நாள் அபிஷேகம் பண்ணுறவங்களா இருக்கலாம். உங்கள் யார் வீட்லேயுமே விநாயகர் இல்லாமல் இருக்காது, எல்லார் வீட்லேயுமே விநாயகர் இருக்கும். ஸோ அந்த விநாயகர் விக்கிரகத்தை இதில் எடுத்து வச்சுட்டு நம்ம மாதத்தில் ஒரு நாள் பண்ணாலும் சரி, நமக்கு டைம் கிடைக்கும்போது பண்ணாலும் சரி, நம்ம பண்ணும்போது இந்த மாதிரி அபிஷேக தட்டில் நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். பால் அந்த மாதிரி ஊற்றி அபிஷேகம் பண்ணும்போது அந்த அபிஷேக தட்டில் வச்சு நம்ம பண்ணலாம். அது நார்மலாகவே லெக் வச்சுருக்கனால ஃப்ளவர் வச்சு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி கீ ஸ்டோரேஜுக்கு, பால் ஸ்டோரேஜுக்கு பார்த்தீங்கன்னா வெண்கல பாத்திரங்கள். பாருங்க, 4 லெக் வச்சு இந்த மாதிரி இருக்கும்.
அதேமாதிரி பாருங்கள், டிஃப்ரெண்ட் பாட்டு, வெண்கல தட்டுங்க, வெண்கல வடிதட்டு, வெண்கல தட்டுங்க. பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரேரான தட்டுங்க. அந்த பிளேட் லாஸ்ட்டில் ஒரு பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ரேர் அந்த மாடல். அந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரேராக நம்ம சாப்பிட்ற தட்டு. அடுத்தது வட்டில் டைப்பு. அடுத்தது ஒரு மாடல், இது சின்ன பிள்ளை பசங்க சாப்பிட்றதுக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா பெரியவங்க சாப்பிட்ற தட்டு. ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. மர தேக்கு பெட்டி, தேக்கு பெட்டி யாருக்காவது தேவைன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய யூனிக் ஐட்டம் இன்றைக்கி போட்டிருக்கோம். கம்மியாக பொருள் போட்டாலும் யூனிக்காக போட்டிருப்போம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் பொருள் கலெக்ஷன் போட்டாலும் நல்லா யூனிக் மாடலாக இன்றைக்கி போட்டாச்சு. ஸோ அந்த பொருட்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும் நம்புகிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் போய் என் நம்பர் எடுத்துக்கோங்க. மறக்காமல் புதுசாக அந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.